Hello everyone, welcome back to my channel. இன்னைக்கு வந்து ஒரு லாங் வீடியோ ஷூட் தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் சூப்பராக இருக்கோம். இப்போ வந்து டின்னர் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு மெனு பார்த்தீங்கன்னா Chapati போட்டுட்டு பச்சைப்பயிர் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் கூட்டு மாதிரி Chapati க்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி வச்சுட்டு அப்புறம் பன்னீர் பெப்பர் ட்ரை பண்ண போகிறேன். மோர் கொஞ்சோண்டு ஆற்றிடலாம். இப்போ வந்து டின்னர் டைம் வந்து ரொம்ப லேட்டாக ஆகி பசங்க தூங்கி காலையில் எந்திரிக்க கஷ்டப்படுறாங்க. நான் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிற டைமே இப்போ ஃபைவ் தேர்ட்டி. கடகடன் வந்து டின்னர் செஞ்சுட்டு ஒரு கிச்சனையும் டீப்பாக ஒரு க்ளீன் பண்ணி வச்சுட்டு சீக்கிரமாக தூங்கணும் அப்படின்றது தான் வந்து டார்கெட்டு. அதனால் வந்துட்டு அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே பண்ணணும் இல்லையா, ஸோ அதனால் சீக்கிரமாக ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் வீடியோ எடுத்துகிட்டே பண்ண முடியும். ஸோ ஹோப் உங்களுக்கும் வந்து இதில் ரெசிபியோட எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் நான் ஷேர் பண்ணுவேன். ஆக்சுவலாக இதே மாதிரி லைவாக வந்து வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு சொல்லிட்டு வாய்ஸ் மேக் ஓவரே கொடுத்து ரொம்ப நாள் வீடியோஸ் அப்படியே போயிடுச்சு. இப்போ மினி விளாக்ஸ்லையும் வாய்ஸ் ஓவர் தானே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இனிமேல் லைவாக வீடியோ கேப்சர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோட கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த மாதிரி லைவாக வீடியோஸ் எடுக்கலாமா இல்லை கிளிப்பிங்ஸ் எடுத்து வச்சு வாய்ஸ் மேக் ஓவர் பண்றது உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்க. பட் ஷார்ட்ஸ் வீடியோ ஆப்ஷனே கிடையாது. நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ கிளிப்பிங்ஸ் எடுத்து அதுதான் கரெக்டாக இருக்கும். என்ன வந்து இயர்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் குக் பண்ணும் போதெல்லாம் எல்லாம் பசங்கள்லாம் கிளம்பிட்டு இருப்பாங்க. அப்பையும் கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்காது. சம்டைம்ஸ் எனக்கு மோட்டிவேஷனுக்காக நான் எழுந்திரிச்ச உடனே ஒரு அகர்பத்திலாம் இது பண்ணிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு பாட்டெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும் சைடில், உங்களுக்கு அது தெரியாது. மியூசிக்ஸ் எப்பவுமே வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கேட்டுகிட்டே இருந்தேன்னா சூப்பர் டூப்பர் மோட்டிவேட் ஆகிட்டு அதுக்கப்புறம் கூட ஆஃப் பண்ணிடுவேன். பட் எனக்கு வேணும் ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னா மியூசிக்கோட தான் ஃபுல்லாக ஓடுறதால இங்கே நம்ம யூடியூப்ல வந்து காப்பிரைட் ப்ராப்ளம்லாம் வரும் இல்லையா, ஸோ அதனால வந்து அது உங்களுக்கு தெரியாது. சரி, இனிமேல் ஈவினிங்ல இந்த மாதிரி vlog எடுத்தா இப்போ கொஞ்சம் சைலண்டா இருக்கு பார்த்தீங்களா வீடு. ஹஸ்பண்ட்லாம் வர்றதுக்குள்ளே கிடகடன்னு வீடியோ வந்து எடுத்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம சேனல்ல பிடிக்கும் அப்படின்றத சொல்லுங்க. லாஸ்ட் மினி vlogsக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. Thank you so much. இன்னைக்கு வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
Chapati ன்னு பிளான் பண்ணிட்டாலே ஃபஸ்ட்டு கிச்சனுக்குள்ளே வந்த உடனே மாவு பிசைஞ்சு வச்சுட்டு தான் அடுத்த வேலையே பார்ப்பேன். நாலு பேருக்கு இன்றைக்கி மாவு எடுத்திருக்கேன், கோதுமை மாவு. அது கூடவே கொஞ்சமாக தேவைக்கு சால்ட்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து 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 மாவை வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஒரு டைமுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் மாவும் தண்ணியில் அப்சர்வ் ஆகிடுமா, அந்த டைமில் வந்து நல்லா கெட்டியாக ஃபீலாக இருக்கும். நீங்கள் இதுவே பூரிக்கு மாவு பிசைய போகிறீங்க அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு வச்சிடணும். ஆனால் தப்பா Chapati க்கு அப்படின்னும் போது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்தது பச்சை பயிறு எடுத்துக்கிட்டேன். அளவெல்லாம் கிடையாது, குத்து மதிப்பாக கொஞ்சமாக எடுத்து போட்டாச்சு. ஒரு குக்கரில் பார்த்தீங்கன்னா ஊற வச்சு வச்சுருந்த கொஞ்சம் பச்சை பயிறு ஒரு பத்து நிமிஷம் தான் ஊற வச்சுருந்தேன். அன்றைக்கி பலாப்பழம் சாப்பிட்டோன்னு சொன்னேன் இல்லையா, அதோட கொட்டையும் அது உள்ளே போட்டாச்சு வேகட்டும் அப்படின்றதுக்காக. தேவைக்கு உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு மூணு விசில் வச்சு பார்த்தேன், அது வேகலை எனக்கு. அப்புறம் மேபி உப்பு போட்டதால் வேகலைன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து உப்பு போடாமல் வேக வைங்க, என்னோடய டிப்ஸ் இது. இன்னொரு அடுப்பில் வந்துட்டு நம்ம அந்த கிரேவிக்குள்ளதை ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, கருவேப்பிலை நல்லா வதங்கினதும் லைட்டாக பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, கொஞ்சமாக சீரகம், அது கூடவே வந்துட்டு உப்பு லைட்டாக போட்டு எல்லாத்தையும் வதக்கிட்டு, அதான் சொன்னேன் இல்லையா மூணு விசிலில் வேகலை. அப்புறம் திருப்பி குக்கர் மூடியை போட்டு ஒரு நாலு விசில் வச்சேன். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணது கிடையாது. அதை உப்பு போட்டதால் லேட்டாக நல்லா வேகாத மாதிரியே இருந்துச்சு. சைட் பை சைடு வந்துட்டு பாத்திரமும் கழுவி முடிச்சிருவேன். அப்புறம் வெந்ததுக்கப்புறம் பச்சைப்பயிறு எடுத்து நம்ம இது கூட சேர்த்துற வேண்டியதான்.
பலாக்கொட்டை பார்த்தீங்கன்னா வெந்திருக்கான்னு செக் பண்ணேன், நல்லா வெந்திருக்கு. அது தோல் உரிச்சிட்டு நான் அது கூடவே போட்டுற போகிறேன். குழம்பு மிளகாத்தூள் போட்டு கொதிக்க விடும்போது கொஞ்சம் மசாலா இறங்கும் இல்லையா சார், அதனால. ஆனால் பாப்பா தம்பி ரெண்டு பேருமே பலாக்கொட்டை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட போகிறாங்க. நான்லாம் சின்ன வயசில் அம்மா அடிக்கடி அது வேக வச்சு குழம்புல போட்டு கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சரி நான் ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக இன்றைக்கி வந்து இந்த பச்சை பயிர் கூடயே போட்டு அவிச்சிட்டேன். பார்க்கலாம் எப்படி பண்ணுறேன்னு.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருந்த பச்சை பயிறு அது கூட சேர்த்துட்டு வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு சும்மா ஒரு லைட்டாக ஒரு ஃப்ளேவருக்கு தான் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு அதை மூடி போட்டு வச்சிடலாம். பன்னீரை மட்டும் ஃப்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு போட்டேன். ஒன்றும் இல்லை, மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு பன்னீர் போ ஃப்ரை ஆகிடும்னு நான் நினச்சா ஃப்ரிட்ஜிலேருந்து அப்போ தான் எடுத்து ரொம்ப கூல் போகலை போல் டக்குன்னு தண்ணி விட்டுருச்சு. ஏற்க முன்னாடியே எடுத்து வைக்கணும் போல், நான் எடுத்து வைக்காமல் விட்டுட்டேன். பட் பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரையாக வரலை, ஏதோ தண்ணியாக வந்துருந்துச்சு. சரி எனிவே மேனேஜ் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்னொரு பேனில் வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி லைட்டாக சோம்பு சீரகம் போட்டு பச்சை மிளகாய் வெங்காயம் அது எல்லாத்தையும் நல்லா ஒரு கண்ணாடி பக்குவம் வர்ற வரைக்கும் வதங்கிக்கணும். அது கூடவே பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் லைட்டாக ஃப்ளேவருக்கு கொத்தமல்லி இலை ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலந்து விட்டுருக்கேன். ஒரு அரை தக்காளி மட்டும் போட்டுக்கலாம், ரொம்ப புளிப்பாக வேண்டாம். நல்லா தக்காளி வந்து வெந்ததுக்கப்புறம் அது கூடவே வந்து கொஞ்சம் கரம் மசாலா தூள், தனி மிளகாய் தூள், பெப்பர் மசாலா அது மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த பக்கம் வந்து நல்லா கூட்டு ரெடி ஆகிடுச்சு. அதை ஓரமாக எடுத்து வச்சிட வேண்டியதான். கொஞ்சம் கெட்டியாக தான் வச்சேன். அப்புறம் இந்த பன்னீர் பார்த்திங்களா, இந்த தண்ணியோடையே இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்துட்டேன். அது கூடவே கொஞ்சம் தண்ணி வற்றி வந்ததுக்கப்புறம் மிளகு சீரகம் பொடி போட்டு நல்லா வாசனைக்கு கொத்தமல்லி இலையும் அது கூட சேர்த்து இறக்கிட்டா நம்மளோட பன்னீர் பெப்பர் ட்ரை ரெடி ஆகிடுச்சு. அடுத்த வாட்டி ப்ராப்பராக பன்னீரை வந்து முன்னாடியே வெளியில் எடுத்து வச்சிடணும் போல். இது ஒரு லெசன் தான் எனக்கு.
மோர் மட்டும் கொஞ்சம் ஆற்றிடலான்னு சொல்லிட்டு மோரில் கொஞ்சம் சீரகம் இன்றைக்கி சேர்த்துக்கிட்டேன். எப்போவுமே வந்து உப்பு போட்டு குடித்தாலே நல்லாயிருக்கும் இங்கே இருக்க லெபானு. லைட்டாக சீரகமும் கொத்தமல்லி இலை உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு ஆற்றை ஆற்றி வச்சிட்டோம்னா நம்ம ஒரு ஒரு மணி நேரம் கழித்து குடிக்கும் போது கூலிங்கும் போயிடும். இன்னொரு விஷயம், நல்லா அதில் சீரகத்தோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும். இன்றைக்கி டின்னர் பார்த்திங்கன்னா நல்லா ரொம்ப ஹெல்த்தியாகவும் சூப்பராகவும் ரெடி ஆயிடுச்சு.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கூட்டு வச்சு இந்த Paneer Pepper Dry அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மோர் ஆற்றிட்டு சைடில் வெசல்ஸுமே நான் வாஷ் பண்ணிட்டேன். இன்னும் ஒரே ஒரு பேன் மட்டும் இருக்குது, அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒன் ஹவர் ஆச்சு எனக்கு இதுக்கு. இன்னுமே வந்து சாப்பிடும் போது சூடாக Chapati போட்டுக்கலாம். ஒரு செவன் தேர்ட்டி இல்லைன்னா ஒரு செவன் ஓ கிளாக் அந்த மாதிரி Chapati போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வேலையை பெண்டிங் வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி எங்களோட டின்னர் பிளேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிடும்போது திருப்பி வந்து காட்டுறேன். இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு டின்னர் மெனுவாக இருக்கும். ஐடியாஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்களும் வந்து வெறும் எப்போவுமே செய்கிற மாதிரி டக்கு டக்குன்னு தக்காளி உருளைக்கிழங்கு அது மாதிரி வைக்காம நல்லா பச்சை பயிறு, அப்புறம் இல்லைன்னா பாசி பயிறு, ஏதாவது பன்னீர், பன்னீர் ஆல்டர்னேட்டிவாக பார்த்தீங்கன்னா சிக்கன் இல்லைன்னா ஃபிஷ் அது மாதிரி வந்து வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஸோ நாங்கள் வந்து எங்களோட டின்னர் வந்து கொஞ்சம் மாற்றலாம், டைமிங்காக இருக்கட்டும் நம்ம எடுத்துக்கிற ஃபுட்டாக இருக்கட்டும் கொஞ்சம் மாற்றலாம் அப்படின்றதுக்காக இப்படி பிளான் பண்ணியிருக்கோம். இது மாதிரி ஏதாவது காம்போ இருக்கும் இல்லையா, அது எனக்கு ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நானும் வந்து அடுத்தடுத்த இது வீட்டில் ட்ரை பண்ணும்போது அது மாதிரி செய்கிறேன். கொஞ்சமாக மோர் ஒரு வாய் குடிச்சு பார்க்கலாம். ஒரு ஒன் ஹவர் கிச்சனில் நின்னதுக்கு இந்த மோர் வந்து அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சப்பாத்திலாம் எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ட்ரையாக ஃபீலாக இருக்கும். அதனால நான் மோர் பிளான் பண்ணேன். நீங்கள் மோர் இல்லை அப்படின்னா டக்குன்னு இதெல்லாம் மோரெல்லாம் போய் உப்பெல்லாம் போட்டு யார் கலக்குறது அப்படின்னா நல்லா கெட்டி தயிராக வந்து ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இது மட்டும்தான். இனிமேல் க்ளீன் பண்ணிவிட்டு போயிட்டு வீட்டில் மற்ற வேலைகள் இருக்கும் இல்லையா, ஸோ அதெல்லாம் பார்க்க வேண்டியதுதான். அப்புறம் இன்னொரு கியூ அண்ட் ஏ எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் செய்கிறேன் இல்லையா, அப்போ வந்து லஞ்சுக்குள்ள காய்கறி எல்லாம் நைட்டே வெட்டி வச்சிருவீங்களாக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்ட ஞாபகம் இருக்கு. சில நேரம் எனக்கு வந்து இப்போ டைம் நிறைய இருக்கும் இல்லையா, அப்போ என்ன பண்ணுவேன்னா வெட்டி வச்சா கருக்காத இருக்கிற மாதிரி காய்கறி எல்லாம் நான் கண்டிப்பாக வந்துட்டு வெட்டி வைக்க ட்ரை பண்ணுவேன். லைக் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கீரை, பீன்ஸு, கேரட்டு அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓவர் நைட்ல ஒன்றும் ஆயிடாது. ஏன்னா காலையில் ஹரி ஹரிபரியாக செய்யறதுக்கு பதில் அந்த மாதிரி காய்கறியெல்லாம் வெட் வெட்டி வச்சிருவேன். நம்ம வைக்கிற பாக்ஸில் கீழே ஒரு லேயரில் ஒரு paper, news paper, tissue paper ஏதோ சம்திங் போட்டுட்டு உள்ள காய்கறி வெட்டி வச்சுட்டு மேலே ஒரு லேயர் பேப்பர் போட்டோம் அப்படின்னா அப்படியே இருக்கும். ஒரு எவ்வளோ ஹார்ட்லி ஒரு பத்து மணி நேரம் தானே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து குக் பண்ணிட போகிறோம். எந்த மாதிரி காயெல்லாம் வெட்டி வைக்க மாட்டேன் அப்படின்னா உருளைக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, அப்புறம் இந்த கத்திரிக்காய்லாம் கருப்பாயிடும், அந்த மாதிரி காயெல்லாம் நான் வெட்ட மாட்டேன். வெங்காயம் சுத்தமாக வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வெட்டி வைக்கவே மாட்டேன். இது வரைக்கும் வச்சது கிடையாது, வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் தக்காளியே சில நேரம் வெளியிலேயே போட்டுறது, ஏன்னா பழுத்தா அது வந்து ரசத்துக்கெல்லாம் ரொம்ப டேஸ்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக அப்படி பிளான் பண்ணுறேன். புதினா கொத்தமல்லிலாம் வந்து வாங்கிட்டு வர்ற ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே பார்த்தீங்கன்னா அந்த வேரெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுட்டோம்னா அந்த மாதிரி கருவேப்பிலை உருவி வச்சுக்கிறது, மிளகா பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வந்து காம்பு எடுத்துட்டு வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். நம்ம அப்படியே கவரோட ஃப்ரிட்ஜுக்குள்ளே தூக்கி போட்டுட்டோம்னா காலையில எடுக்க போகும்போது நமக்கும் டென்ஷனாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, ஒரு வெங்காயம் எடுப்பேன், ஒரு தக்காளி எடுப்பேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்தந்த வீக்கெண்டு நான் ரெடி பண்ணி வச்சிருப்பேன். வீக்கெண்டு முடியல அப்படின்னா வீக் டேஸில் கொஞ்சம் டக்குன்னு டைம் இருக்கிறப்ப ரெடி பண்ணி வச்சிருப்பேன். அது அடுத்தது ரெசிபியில் உங்களுக்கு வந்து எப்படி நான் அரைக்கிறேன், அது ஒரு டூ வீக்ஸ் வரைக்கும் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அப்படின்றது காட்டுறேன். மாதிரி வந்து சில காய்கறியெல்லாம் வந்து ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வெறும் வெங்காயம் தக்காளி எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறதுக்கு போட்டுட்டோம் அப்படின்னா காலையில நிறைய கண்டிப்பாக டைம் சேவ் ஆகும். இது பண்ணலன்னா கண்டிப்பாக மாட்டிப்போம், அவ்வளோதான். சம்டைம்ஸ் பூண்டு, இப்போ காரக்குழம்பு அதில் வந்து பூண்டு போட்டு வைப்போம் இல்லையா, புளிக்குழம்பு மாதிரி, அதுக்கு வந்து நைட்டு உரிச்சே வைப்பேன். ஸோ இவ்வளோதான். மற்றபடி வந்து எல்லா நாளும் பண்ணுவேனான்னு கிடையாது. அட்லீஸ்ட் வாரத்தில் மூணு நாள் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டே பண்ணுறதால ஃப்ரீயாக பண்ணால் ஓகேவா இருக்கும், டென்ஷன் இல்லாமல் அப்படின்றதுக்காக ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து சம்டைம்ஸ் லேட்டாக தூங்கிடுவோம், லேட்டாக எழுந்திருக்கும் போது ஒன்றும் புரியாது, அதுக்காக அந்த மாதிரி பண்ணிக்கிறது. நீங்களும் வந்து நைட்டே கொஞ்சோண்டு நாளைக்கு லஞ்சு காலையில் எழுந்திரிச்சு செஞ்சே ஆகணும், அஞ்சரை மணிக்கு எந்திரிக்கணும், அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும் அப்படின்னா ஒன்று ரெண்டு வேளை மட்டும் ஃப்ரிட்ஜில் வைக்கிறத வச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். டெக்னாலஜி எல்லாம் மாறி இருக்கிற மாதிரி சில விஷயத்தையும் நம்ம மாற்றி தான் ஆக வேண்டியதாக இருக்குது. என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க எப்போவுமே, ஃப்ரிட்ஜெல்லாம் காய்கறி வைக்கவே வைக்காத, ஊருக்கெல்லாம் போனால் நான் ஃப்ரிட்ஜே உனக்கு வாங்கி கொடுக்க மாட்டேன், எல்லாமே நீ வெளியில் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வெளியில் வச்சு தான் அப்படின்னு. ஸோ அதெல்லாம் பாசிபிளே கிடையாது. ஸோ நம்ம டைம்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சில விஷயங்களை மாற்றிக்கிட்டா டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா பாப்பா சடனாக தலைவாரிட்டு இருக்கும்போது கூப்பிடுவா, எனக்கு சரியாக உச்சி எடுக்க வரல வாங்க அப்படின்னுவா. அப்புறம் துப்பட்டா பின் பண்ணி விட கூப்பிடுவா. சில நேரம் அவங்களே லேட்டாக எழுந்திரிச்சிட்டு வேக வேகமாக இது பண்ணிட்டு இருக்கும்போது எங்கே சாப்பிடாம போய் போயிட போறாங்கன்னு சொல்லி ஊட்டி விடுறதுக்கு ஓடுவேன். ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறதுக்காக கொஞ்சம் ப்ரீ பிளான்டாக லைட்டாக பண்ணி வச்சுப்பேன். ஸோ ஹோப் வந்து நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க இந்த மாதிரி காய்கறியெல்லாம் வெட்டி வைக்கலாம், அது கரெக்டுன்றீங்களா, இல்லை வேண்டாம் அப்படிலாம் வேண்டாம் சீக்கிரமாக எழுந்திரிச்சு கொஞ்சம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மைலோ எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
அண்ணனும் அக்காவும் காணோன்னு டல்லாக உட்காந்துருக்கு. என்ன மயிலோ? பலாக்கொட்டை பாருங்க, இப்போதான் உரிச்சிட்டு இருக்கோம். நான் இப்போ இது இதுக்குள்ளே போடுறேன் நல்லா, இந்த கூட்டுக்குள்ளே போடலை நான். ஏன்னா உரிக்க டைம் இல்லாத காரணத்தினால் உள்ளே போடலை. ஹஸ்பண்ட் வந்து உரிச்சிட்டு இருக்காங்க. என்னப்பா
ஆஹா, உரிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்ட்டு போடலன்னு சொல்லு. டைமிங்
நல்லா இருக்கு டேஸ்ட். ஆனால் உப்பு மட்டும் இறங்கிடுச்சு நல்லா. இதில் குழம்புல போட்டால் காரமும் நல்லா இருக்கும். இந்தாங்கப்பா.
மோர்லாம் இருக்கு.
ஹோப் இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது போல் நிறைய நிறைய vlogsல வந்து உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா கஷ்டமே படாதீங்க. இந்த நிமிஷம் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும். என்னங்க? ஆமாம் ஆமாங்க.
இதுவும் கடந்து போகும்.
Bye bye.